இதுவும் இப்போ பாராளுமன்ற விஷயம்தான். நரவானே இராணுவ தளபதியாக இருந்தவர், அவர் எழுதிய புத்தகம். அந்த புத்தகம் இன்னும் வெளியிடப்படவில்லை அப்படின்னு சொல்லி அந்த பதிப்பகம் பென்குயினே போட்டிருக்குது. பென்குயின் சொல்வது 100% உண்மை அப்படிங்கிறத முகுந்த் நரவானே அவரும் ரீட்வீட் பண்ணியிருக்காரு. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு புத்தகத்தை வந்து ஒரு ரேப்பரோட வச்சு அது பாராளுமன்றத்தில் தூக்கி காட்டினார் ராகுல். இதில் தான் அந்த வரி இருக்குன்னு. வெளியிடப்படாத புத்தகத்தில் எப்படி எந்த இடத்துல எந்த பேஜில் அந்த வரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியே எழுகிறது. ஏற்கனவே டெல்லி போலீஸ் இவர் மீது ஒரு வழக்கு தொடுக்குமாங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்குது. ஏன்னா பெண்குயின் சொன்னதை அவங்க நோட் பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
கண்டிப்பா வழக்கு பதிவு பண்ணணுங்க. ராகுல் காந்தியை விசாரணை பண்ணணும். ஏன்னா அவர் கையில ஒரு புத்தகம் இருந்தது. இப்போ அவர் வந்து மேன்ஸ்கிரிப்ட், அதாவது கான்ஸ்டிடியூஷனை கையில வச்சுக்கிறார் எல்லா இடத்துலையும்.
ஆமாம்,
அதை திறந்து பார்த்தா உள்ளுக்குள்ள கான்ஸ்டிடியூஷன் இருக்கா வெள்ளை பேப்பர் இருக்கான்னு யாருக்கும் தெரியாது. அதை மாதிரி ஏதாவது வெள்ளை பேப்பரை வச்சுட்டு இருந்தாரா உள்ளுக்குள்ளங்கிறத நமக்கு தெரியாது. ஏன்னா பென்குயின் நிறுவனம் சொல்லியாச்சு, நாங்கள் வெளியிடவில்லை, எந்த ஃபார்மேட்லையும் வெளியிடலை, பிடிஎஃபா கூட வெளியிடலை, டிஜிட்டல்ல கிண்டல்ல எதுலையுமே வெளியிடலைன்னு சொல்லியிருக்காங்க.
கிண்டில் இல்லை, பிடிஎஃப் இல்லை.
அப்புறம் இவருக்கு எங்கே இந்த இது கிடைத்தது? இது யார் ஆத்தர்னு சொல்லுகிறாரோ அவர் வேண்டாம் என்று சொல்லுகிறார். இந்த ரெண்டை விட இன்னொரு சாட்சி எங்கேருந்து வரணும்னு எனக்கு புரியல ராகுல் காந்தி அவர்களுக்கு. ஆக ஏதோ ஒரு இடத்துல இவர்கள் கிளப்ப வேண்டும் என்று யாரோ கிளப்பி, நம்ம அதைத்தான் சொல்றோம், ஒவ்வொரு பாராளுமன்றத்தினுடைய தொடக்கத்திலையும் இவருக்கு ஏதாவது வெளிநாட்டிலிருந்து ஒரு குறிப்பு வருகிறது, அதை எடுத்து செய்கிறார் என்பதுதான் நம்மளுடைய குறிப்பு.
இல்லை, நீங்களும் இந்த ஊடகம் பத்திரிகையில் பிரிண்டிங் இதுலலாம் இருந்ததுனால சொல்கிறேன், காப்பிரைட்டுங்கிற ஒரு இஷ்யூவே இருக்குது.
அதனால
இப்போ யார் அந்த புக் ஃபார்மேட்டுங்கிறது அந்த புத்தகமாகவே வந்தாலே புத்தகம் எப்படிப்பட்ட அட்டைப்படங்களோடு எப்படி ஒரு இதாக வரப்போகிறதுங்கிறதெல்லாம் இருக்குது இல்லை. இவ்வளோ பெரிய முத்த தண்டி ஒரு புத்தகமாக அவர் காட்டுறாருன்னா அப்படிதான் பெண்குயின் வந்து பப்ளிஷ் பண்ண இருந்ததா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இப்போ எழுந்தானே.
இல்லை எல்லாமே எழுங்க. அது 3 டைமென்ஷனல் ஃபிகராக கொடுத்துருக்காங்க, இவ்வளோ பெருசாக கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்லுகிறேன், முதல்ல இல்லாத ஒன்றை ராகுல் காந்தி பேசணும்னு ஏன் நினைக்கிறார்? அதாவது இப்போ ஜோதிமணிக்கு சொன்னதுதான் விதி என்ன, நீங்கள் பிரைம் அடுத்த சீட்டில் போய் கர்வ பண்ணக்கூடாது. விதி என்ன, வெளிவராத புத்தகத்தை பற்றி பேசக்கூடாது.
இல்லை, ஆரம்பத்தில் அவர் கேரவேன்ல ஒரு கட்டுரையாக வந்ததுன்னு குறிப்பிடுறாரு. ஆனா அடுத்த நாள் வந்து அந்த புத்தகத்தை எடுத்துட்டு வர்றாரு. அதுதான் இப்போ இஷ்யூவும் இருக்குது.
ஆமாம் சார், கேரவன் சொன்னதுக்கே அன்ஆத்தரைஸ்டு, சரிங்களா? அது ரெண்டாவது உங்களுக்கு கேரவன் பத்திரிகை உங்களுக்கு என்ன தெரியும்?
எப்படிப்பட்டதுங்கிறது Sting operation.
இல்லை அதாவது இந்த ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ யாத்திரையை வேற யாரும் அவ்வளவு தூரம் கவர் பண்ணல, அப்படித்தான் கேரவன் கவர் பண்ணது. கேரவன்ல தான் அவர் போனார், கேரவன் கவர் பண்ணது. நம்ம அதெல்லாம் நமக்கு தெரியும். அதனால எல்லாருக்கும் ஒன்றும் இருக்கு. அதனால இது நம்ப தகுந்ததில்லை. எனக்கு வந்து இன்னைக்கு அந்த எஃப்ஐஆர் பதிவு செய்து ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. எங்கேருந்து வெளியில வந்தது, எப்படி போச்சு, பெண் கோயின்லேருந்து எப்படி அது போக முடியும்? ஏன்னா இன்னைக்கு பெண் கோயின் இல்லைன்னு சொல்லாச்சு, நரவாணை இல்லை என்று சொல்லிவிட்டார். அதனால இது முக்கியமான விஷயம், தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த புத்தகத்தினுடைய வெளியிடாத புத்தகத்தில் உள்ள ஒரு குறிப்புகள் வெளிவந்திருந்ததால் யாரே என்பது இராணுவத்தை பற்றின விஷயம் என்பதால் அவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட வேண்டும். அதுதான் என்னுடைய கோரிக்கை.